ஸோ வாட்டர் டேங்க் க்ளீன் பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஸோ லேடிஸால் நம்மளால் ஈஸியாக வந்து அதை க்ளீன் பண்ணவே முடியாது. ஸோ 50-100 வருடங்கள் ஆனாலும் வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணாமல், பாசி படியாமல், தூசிகள் இல்லாமல், அழுக்குகள் வராமல் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் உங்கள் வாட்டர் டேங்க்கில் சேர்த்தீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். 50-100 வருடங்கள் ஆனாலும் உங்கள் வாட்டர் டேங்க் வந்து பாசி படியாமல், தூசிகள் இல்லாமல், அழுக்குகள் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு பொருள், ஸோ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த மரத்துண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், அந்த மரம் பார்க்கும்போதே பர்பிள் கலரில், அந்த பூக்கள் மட்டும் பர்பிள் கலரில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மரத்தோட அந்த பட்டை கூட பாருங்கள், அந்த மரத்தோட அந்த மரத்துண்டுகள் கூட பர்பிள் கலரில் தான் இருக்கும். இந்த மரத்துண்டை ஒரே ஒரு துண்டை நீங்கள் உங்கள் வாட்டர் டேங்க்கில் சேர்த்துட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். 50-100 வருடங்கள் ஆனாலும் கூட உங்கள் வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணாமலே நீங்கள் பாசிகள் வராமல், தூசிகள் சேராமல், அழுக்குகள் இல்லாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இந்த மரம் பார்க்குறதுக்கு மட்டும் வயலட் கலரில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனுடைய பூக்களும் மரங்களும் அந்த மரத்தோட பேரே வந்து வயலட் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பர்பிள் ஆர்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மரத்தோட பேர் பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மரத்துண்டு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் இல்லைனா இந்த மரங்கள் விற்கக்கூடிய இடங்களில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ.
இந்த டிப் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி வாட்டர் டேங்க் க்ளீன் பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே ஈஸியாகிடும். ஸோ இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.